வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. இந்த நடந்து முடிஞ்ச குரூப் 2ல TNPSC ல பண்ண ஒரு கோல்மால், குளறுபடி, முறைகேடு, ஊழல் இப்படி வேணாலும் வச்சுக்கலாம். போன வருடமோ அதற்கு முந்தின வருடமோ நடந்த தேர்வுகளை பார்த்தீங்க அப்படின்னா சில தேர்வர்கள், அதாவது நிறைய தேர்வர்களுக்கு வந்து எதிர்பார்த்த மார்க்கு ஒண்ணு, கிடைச்ச மார்க் ஒண்ணு. இது வந்து OMR based group 4லயே நடந்தது. சில பேருக்கு வந்து குரூப் 2ல வந்து ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்ஸ் வரல. அப்ப நமக்கு ஏற்கனவே நம்ம அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா பேப்பர் எல்லாம் வந்திருந்தது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா மிஷின் குளறுபடி, அது இதுல நிறைய பிரச்சனைகள்லாம் வந்திருந்தது, மழையில் நனைஞ்சது அப்படின்லாம் வந்திருந்தது. ஏதோ ஒருத்தருக்கு அந்த மாதிரி மிஸ் பண்ணியிருந்தா பரவாயில்ல, எதிர்பார்த்த மார்க்கு கம்மியா, இன்வாலிடேஷன் அப்படிங்கிறது வேற. எதிர்பார்த்த மார்க் இவ்வளவு, அதை விட அதுல பாதி வந்திருக்கு, ரொம்ப கம்மியா வந்திருக்கு அந்த மாதிரி. ஸோ இந்த ஒரு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடந்து முடிந்த இந்த group 2A, group 2, group 2A mains, அப்போ ரெண்டுமே டெஸ்கிரிப்டிவ், அதுக்கு போஸ்டிங் எல்லாம் போட்டாங்க. நம்ம ஏற்கனவே அது சம்பந்தமா வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஆஸ்பிரண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து not reach ஜோன்ல வந்திருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் மார்க்லாம் விட்டாங்க. ஸோ அந்த மார்க்கெல்லாம் வச்சுட்டு ரொம்ப அவர் எதிர்பார்த்த மார்க்குக்கு ரொம்ப கம்மியா வந்தது. ஸோ இருந்தாலும் அதுக்கப்புறம் இப்பதான் பேப்பர்லாம் அப்லோட் பண்ணாங்க. ஸோ அதனால அந்த பேப்பரை டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இதுல என்ன மார்க் கொடுத்துருக்கோ அதே மார்க் தான் இங்க வந்திருக்கு அவருக்கு. இதுல போட்டிருக்க மார்க் தான். நான் இதை ஃபுல்லா காட்டல, எதுக்கு அப்படின்னா இது வந்து கொஞ்சம் அவர் வந்து கேஸ் ஃபைல் பண்ண இருக்காரு. ஸோ இதுல என்ன மார்க் போட்டிருக்காங்களோ அதான் அவர் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இது அவரோட பேப்பர் கிடையாது, அவரு இங்கிலீஷ்ல எழுதினவர், அவர் இங்கிலீஷ் மீடியத்துல எழுதினது. இது யாரோட பேப்பரோ, அப்ப யாரோட பேப்பரோ வந்து இவரோட பேப்பரா திருத்தி இவருக்கு மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளது. அதே மதிப்பெண் தான். இதுக்கு பின்னாடி என்ன இருக்குமோ first evaluation, second evaluation, valuation என்ன இருக்கோ அதே தான் கொடுக்கும். எனக்கு இந்த இதை நான் காட்டுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இது வேற யாரோட பேப்பரோ, அவங்க யாரோ டவுன்லோட் பண்ணாம கூட இருந்திருக்கலாம். சரிங்களா? இது பாருங்க, இதை ஷேர் பண்ணுங்க. இது யாரோட பேப்பர், நீங்க யாரு, இது உங்க இந்த எழுதுனது யாருக்கு, இந்த பேப்பர் உங்களோட பேப்பர் அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா அப்போ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வேற யாரோட ஒரு பேப்பரை கொடுத்ததுனால அப்ப அவருக்கும் கண்டிப்பா வேற யாரோட பேப்பரோ இல்ல இவரோட பேப்பரோ வந்திருக்கணும். இது மாதிரி எத்தனை பேருக்கு நடந்திருக்கு? இது மாதிரி வெறும் டெஸ்கிரிப்டிவ்ல மட்டும்தானா இல்ல OMRல இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்களா? இது எல்லாத்துக்குமே அந்த ப்ரூஃப் இருக்கு. சரிங்களா? சும்மா சொல்லல, எல்லாமே ப்ரூஃப். அவரோட ஹால் டிக்கெட், ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட தமிழ் தகுதி தேர்வு. அந்த தமிழ் தகுதி தேர்வுல அவர் தமிழ் எழுதியிருப்பார். சரிங்களா? அந்த தமிழுக்கு இதுக்கும் பாத்தீங்கன்னாலே ஒண்ணு இல்லை, இவர் எழுதவே இல்லை. இது வந்து இங்கிலீஷ் மீடியத்துல தான் அவர் டெஸ்கிரிப்டிவே கொடுத்திருக்கிறார். அப்புறம் அவருக்கு not reach வந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட மார்க் வந்தது. சரி, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரு ஆஸ்பிரன்ஸ் வந்து உயிரை கொடுத்து படிச்சிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு நாளும். 2 நாளைக்கு முன்னாடி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த நியூஸ், TNPSC Group 2 தேர்வு மதிப்பெண்களில் முரண்பாடுகள், தேர்வர்கள் சந்தேகம். இது முரண்பாடுங்கிறது என்ன அப்படின்னா, எதிர்பார்க்காம ஒருத்தர் வந்து 0 போடுறாரு, ஒருத்தர் 10 போடுறாரு, ஒருத்தர் 12 போடுறாரு, இன்னொருத்தர் வந்து 0.5 போடுறாரு. அதுல இந்த 15% அப்படிங்கிறது ஃபுல்லா இவங்க வந்து தப்பிச்சுக்கிறாங்க. 15%னா ரெண்டு பேத்துக்கு அந்த வித்தியாசம், ரெண்டு மதிப்பெண், அந்த வேல்யூவேஷன் 1 வேல்யூவேஷன் 2க்கு ரெண்டுக்கு வித்தியாசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 45 அல்லது அதற்கு மேல இருந்தாதான் தேர்ட் எவாலுவேஷன் போறாங்க. இதை பத்தி நம்ம டீடைல்டா வீடியோ போட்டிருந்தோம், அதை வச்சுதான் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மதிப்பெண்கள் உங்களுக்கு நிறைய குளறுபடி வந்திருக்குல்ல. ஒருத்தர் ஒரு தேர்வு வந்து 10 போட்டிருக்காரு, ஒரு எவாலுவேட்டர், இன்னொருத்தர் வந்து 0 போட்டிருக்காரு, இல்ல கம்மியா போட்டிருக்காரு, ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஸோ இது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா சில பேர் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களோட நீங்க ஜாயின் பண்ணணும், நீங்களும் கேஸ் போடணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. நீங்க கேஸ் போடுறது உங்களோட உரிமை இல்லைங்களா? அப்பதான் TNPSC ஏதாவது அதுக்கு பண்ணுவாங்க, உங்களுக்கு அது தகுந்த நீதி கிடைக்கணும்னு. கடந்த ஆண்டு பிப்ரவரி நடந்த TNPSC Group 2 தேர்வில் மதிப்பெண்கள் வழங்கியதில் முரண்பாடுகள் இருப்பதால் முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என தேர்வர்கள் சந்தேகம் எழுப்புகின்றனர். பாருங்க, இதே ஒரு முறைகேடு நான் இப்ப சொல்லியிருக்கேன் தெரியுங்களா? இன்னொருத்தர் பேப்பர் எவாலுவேட் பண்ணி அதை இன்னொருத்தருக்கு வந்து சொல்றாங்க. ஸோ குரூப் 2 தேர்வுக்கான விடைத்தாள் நகல்களை TNPSC இணையதளத்தில் வெளியிட்டது. விருப்பமுள்ளவர்கள் 500 கட்டி, அதான் நான் சொல்லியிருக்கிறேன், 500 கட்டினீங்க அப்படின்னா மன உளைச்சல் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் பாருங்க, முதன்மை தேர்வை பொறுத்தவரை ஒரு விடைத்தாளை 2 மதிப்பீட்டாளர்கள் மதிப்பீடு செய்வர். இருவரின் சராசரி மதிப்பெண் தேர்வருக்கு இறுதி மதிப்பெண்களாக வழங்கப்படும். 2 மதிப்பீட்டாளருக்கு இடையிலான வித்தியாசம் அதிகமாக இருப்பின், அதிகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 15%, அதாவது 45 மதிப்பெண்கள் அல்லது அதற்கு மேல், மூன்றாவது மதிப்பீட்டாளர் மதிப்பீடு செய்வார். இதுவே இறுதியானதாக இருக்கும். அது மூன்றாவது மதிப்பீட்டாளர் மட்டும் இறுதி கிடையாது, அதுக்கும் நியரஸ்ட் இருக்கக்கூடிய என்ன மதிப்பெண் எடுத்து அதுக்கு ஆவரேஜ் எடுப்பாங்க. அதை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ இது நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம். ஒருத்தர் 10 மார்க் கொடுத்திருக்காரு, இன்னொருத்தர் வந்து 0.5 மதிப்பெண், அடுத்து 8 மதிப்பெண் வழங்கியிருக்காரு, இன்னொருத்தர் 0 வழங்கி. ஸோ இது சம்பந்தமா வந்து இந்த முரண்பாடுகளை வந்து சுட்டி காட்டி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அப்புறம் அந்த தகவல் அவருக்கு சொல்லியிருந்தேன், நடராஜ் சுப்பிரமணியம் அவரும் அதை பத்தி யூடியூப்ல போட்டிருந்தாரு. இது நினைச்சு பாருங்க, எவ்வளவு பேரோட கனவுகள். இன்னைக்கு கூட ஒரு இது பார்த்தேன், அதை பத்தி நான் அப்புறம் பாக்குறேன். இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தேன் நான். GROUP-1 தேர்வு இருக்குல்ல, GROUP-1 தேர்வுல எவ்வளவு முறைகேடு நடந்தது. GROUP-1 தேர்வுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு 20% தான் அதுல நேர்மையா போறவங்க. மற்றவங்களாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லீகல் மீன்ஸ்ல போயிட்டு இருக்கிறாங்க ஏதாவது ஒரு வகையில. அது சம்பந்தமா கோர்ட்டும் கண்டிச்சிருக்கு, நிறைய வந்து ப்ரூஃபும் அவங்க வச்சிருக்கிறாங்க, அறிவியல் பூர்வமாகவும் அது வந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதை பத்தி அடுத்த வீடியோல சொல்றேன், எப்படி வந்து ஒரு வெளியே எழுதி அப்புறம் வந்து பேப்பர் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். ரைட், நீங்க இந்த மாதிரி இந்த முரண்பாடுகள், இந்த குரூப் 2ல இருக்கக்கூடிய முரண்பாடுகளை வந்து உங்களுக்கு வந்து நீங்க கேஸ் போடணும் அப்படின்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. நன்றி.